இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க தி chennai silksலேருந்து 495 ருபீஸோட சூப்பர் டூப்பரான saree collections தாங்க. அதுவும் தீபாவளிக்கு கொண்டு வந்திருக்கிற புது கலெக்ஷன்ஸுங்க. 495 ருபீஸ்க்கு இந்த Printed saree ரொம்ப அழகாக இருக்குங்க. அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒவ்வொரு கலர்ஸும் சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இது வந்து யூனிஃபார்ம் சாரியாக கூட வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணோன்னா பண்ணிக்கலாங்க. எல்லாம் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் அதுதான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நிறைய பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. ஆன்லைனில் வேணால் இப்போ ரொம்ப தூரமாக இருக்குது, உங்கள் ஊரில் வந்து chennai silks இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்கேருந்து உங்களுக்கு சாரீஸ் வேணும், சாரீஸ் மட்டும் இல்லை எல்லாமே வந்து இவங்க ஆன்லைனில் ஷாப்பிங் கொடுத்துட்டு தான் இருக்குங்க. அதனால வாட்ஸ்அப் வீடியோ காலிங் நம்பர் கீழே கொடுத்துருக்கு. தேவைப்படுறவங்க அந்த நம்பரில் கூப்பிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் வீடியோ காலிங் மூலமாக இங்கேருந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா இல்லைங்க, தமிழ்நாடு இல்லைங்க, உங்களுக்கு ஆல் ஓவர் the world வந்து இவங்க ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து வெறும் 495 ருபீஸோட சூப்பர்பான சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே வந்து Printed sarees தாங்க. இந்த பிரிண்டெல்லாம் உங்களுக்கு போகாதுங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு navy blue with light green ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியெல்லாம் வந்து ரொம்ப ராயல் லுக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 1000 ருபீஸ் எல்லாம் ஒர்த் இருக்கிற மாதிரி சாரீஸ் தாங்க. ஆனால் வெறும் வந்து உங்களுக்கு 495 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸுங்க.
ஒவ்வொரு சாரிலையும் கொடுத்துருக்குற டிசைன்ஸ் எல்லாம் அழகாக சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.